ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் ஒரு application National College of Education அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃபை ஃபைனலி நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்வீங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபில் பண்ணின அந்த எல்லா டேட்டாஸும் சரியாக இருக்காங்கிறத நீங்கள் ஒரு தரம் ரீசெக் பண்ணிக்கொள்ளணும் கட்டாயம். அந்த ரீசெக் பண்ணுற நேரம் நீங்கள் ஏதாவது பிழை விடப்பட்டிருந்தால் கட்டாயம் உங்களுக்கு ஒன் வீக்குக்குள்ளே எடிட் பண்ணுறதுக்கான ஒரு அனுமதி இங்கே கொடுத்துருக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒன் வீக்குக்குள்ளே, அதாவது உடனே நாங்கள் செக் பண்ணிக்கொள்ளணும். செக் பண்ணிவிட்டு இதை ரீ ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு சொன்னால் நாங்கள் ரீ எடிட் பண்ணிக்கொள்ளணும். அதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் சப்மிட் பண்ணின ஒரு அப்ளிகேஷனை எடிட் பண்ணுற நேரம், எடிட் பண்ணக்குள்ள ஆரம்பத்தில் நாங்கள் அப்ளை பண்ணுற நேரம் வர மாதிரி இந்த டேஷ்போர்டில் எடிட் த சப்மிட்டட் அப்ளிகேஷன் இருக்கும். அதை நாங்கள் கிளிக் பண்ணுவோம். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நாம் ஆல்ரெடி அப்ளை பண்ணின அந்த அப்ளிகேஷன் பிடிஎஃப்பில் அல்லது ஃபைனலி எங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் தந்திருப்பாங்க. அது ரெஃபரன்ஸ் நம்பர்ண்டா அப்ளிகேஷன் நம்பர் கட்டாயமாக அது இருக்கணும். அந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண கிடைக்கலன்னு சொன்னால் டவுன்லோட் த சப்மிட்டட் அப்ளிகேஷன் இருக்கி அந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணி இந்த இடத்துல உங்களோட என்ஐசி நம்பரையும் அந்த நீங்கள் கொடுத்த ஏ லெவல் இண்டெக்ஸையும் கொடுத்து சப்மிட் டவுன்லோட் அப்ளிகேஷன் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கு பிறகு எடிட் சப்மிட், அதாவது எடிட் பண்ணுறது, அதாவது புள்ள விட்ட பிள்ளையை நீங்கள் திருத்தணும்னு சொன்னால் எடிட் சப்மிட்டட் அப்ளிகேஷனை கொடுத்து இந்த இடத்துல என்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி சாரி அப்ளிகேஷன் நம்பரை கொடுத்துட்டு இதில் ஏ லெவல் இண்டெக்ஸை கொடுத்து எங்களோட என்ஐசி நம்பரையும் கொடுத்துட்டு நாங்கள் எடிட் அப்ளிகேஷன் நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் ஆரம்பத்தில் அப்ளிகேஷன் அந்த ஃபில் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணின மாதிரி இது ஓப்பன் ஆகும். ஆனால் இதில் ஒரு பெனிஃபிட், நாங்கள் ஆல்ரெடி கொடுத்த எங்களோட சகல டேட்டாஸும் இதில் இருக்கும். ஆனால் சப்ஜெக்ட் ப்ரிஃபரன்ஸ் மட்டும் உங்களுக்கு அதில் காட்ட மாட்டாது, அது மட்டும் லிமிட்டாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் அந்த பாடத்தை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன கண்டினியூ கொடுத்து சப்மிட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கும். இந்த டேட்டாவை கொடுத்து நீங்கள் எடிட் சப்மிட் அப்ளிகேஷனுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களோட இதில் நீங்கள் ஆல்ரெடி சப்மிட் பண்ணின உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்துக்கிட்டு இதில் நீங்கள் திரும்ப டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வராது. வேண்டாம், எரர் ஆகிட்டுது, எரர் காட்டுறாங்க. அதனால் இந்த எடிட் சப் அப்ளிகேஷனுங்கிறத நீங்கள் கொடுப்பட்டுட்டுன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் திரும்ப நீங்கள் அப்ளிகேஷனை அந்த அதாவது அதை கொடுத்து எடிட் பண்ண வேண்டியவைகளை எடிட் பண்ணிவிட்டு கட்டாயம் சப்மிட் பண்ணி இங்கே முன்னுக்கு வந்தவங்களுக்கும் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண இயலுமாங்கிறத நீங்கள் ஒரு தரம் ரீசெக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது அப்ளிகேஷனில் பிழை விட்டால் நடந்து கொள்கிற முறை. எனவே நீங்கள் விட்ட தவறுகளை தவறுகள் விடுபட்டால் அதை இதில் திருத்தி உங்களுடைய அப்ளிகேஷனை சக்ஸஸ்ஃபுல்லியாக நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுடைய அந்த அப்ளிகேஷனை சரியான முறையில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.